Hello friends, Thendrale Mella Pesu இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Paraman ரிஷி பேசுனதை நினச்சி ரொம்பவுமே யோசனையோடு இருக்காங்க. என்ன நடந்திருக்கும், இதுக்கு பின்னாடி ஏன் வந்து ரிஷி பேசுகிறாங்க, ஒருவேளை வந்து இளமதியோட கடையில் பிரச்சனை நடந்ததுக்கு ரிஷியும் ஒரு காரணமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துக்கு இப்போ இளமதியோட அப்பா வராங்க. அவங்க வந்து கையில் வந்து ஒரு பேக்கோடு வராரு. அதாவது இந்த இதெல்லாம் உங்கள் கடையில் வாங்கின பழைய துணி அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு வந்து கொடுத்தாங்கல்ல, அந்த துணியெல்லாம் பேக் எடுத்துகிட்டு வந்துட்டு முதல்ல பார்த்தா பரமன்ட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நீ வந்து எதுவும் கோவப்பட்டு எங்களை விட்டு போயிடாத பரமா, உன்னை விட்டால் எங்களுக்கு வேறு யாரும் இல்லை, நீ எங்கள் கூட இருக்கணும், ஏதோ Ilamathi உன்னை தப்பாக புரிஞ்சிருக்குன்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. இப்போ Paraman வந்து அதுக்கு கொஞ்சம் கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த துணியெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது பெருசு, நான் அதை கண்டிப்பாக கண்டுபிடிப்பேன், நீ எதுவும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி இப்போ இளமதியோட அப்பாவுக்கு சமாதானம் சொல்லி அனுப்புகிறாங்க. மறுபடியும் இளமதியோட அப்பா வந்து பரமன்ட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ரொம்பவுமே ஒரு மாதிரி ஒரு எமோஷனலாக ஒரு டச்சிங் மூமெண்ட்டாக இருக்குது. ஆனால் வந்து கதையில் கொஞ்சம் முன்னாடி பின்னாடி மாற்றி மாற்றி காட்டுறாங்க. அதனால் வந்து சொல்லும்போது நீங்கள் எதுவும் தப்பாக அதாவது மாற்றி புரிஞ்சிக்காதீங்க. இப்போ பார்த்தோம்னா குடோனில் வந்து அந்த இளமதியோட கடையில் பிரச்சனை பண்ணாங்கல்ல, அவங்கெல்லாம் அந்த 3 பேர் இருக்காங்க. கூட பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த சண்முகம் இருக்காங்கல்ல, அந்த வட்டிக்கு காசு கொடுக்குறாங்க, அவங்களும் இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து நல்லா நடிச்சிருக்கீங்க அப்படி இப்படின்னு பாராட்டிட்டு இருக்கும்போது ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி அந்த இடத்துக்கு ரிஷி வராங்க. வந்து அவங்களும் பாராட்டிட்டு கடைசியில் காசெல்லாம் கொடுத்துட்டு பத்திரமா இவங்களை இங்கே கவனிச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரிஷிக்கு ஒரு ஃபோன் வருது. ரிஷி அங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா அப்படியே கிளம்பிடுறாரு சண்முகத்தை இவங்களை பார்த்துக்க சொல்லிட்டு. மறுபடியும் பார்த்தோம்னா இங்கே வீட்டை காட்டுறாங்க. Paraman வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே அதாவது லீலா இருக்காங்கல்ல, அவங்களோட பொண்ணு இன்னொன்று நர்மதான் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பரமனோட ஃப்ரெண்டு. அவங்க வந்து பார்த்தோம்னா எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், இளமதியோட அம்மாலாம் வெளியில் அனுப்பிச்சி விட்டேன், இப்போ எங்கள் அம்மா மட்டும் தனியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்ன செட்டப் பொருளெல்லாம் ரூமில் வச்சுட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. வச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரூம்குள்ளார பார்த்தோம்னா லீலா தேடும்போது எங்கே பார்த்தாலும் மந்திரிச்ச எலுமிச்சம்பழம் மாதிரி எலுமிச்சம்பழத்து மேலே அப்படியே கருப்பு கருப்பாக பொட்டு வச்சு அந்த மாதிரி எலுமிச்சம்பழம் நிறைய கிடைக்குது. அதை பார்த்து இப்போ லீலா வந்து ரொம்பவுமே பயந்து நடுங்குறாங்க. அந்த விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா அந்த நர்மதா இருக்காங்கல்ல, லீலாவோட மகன் இன்னொருத்தவங்க, அதாவது பரமனோட ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அவங்க வந்து சொல்கிறாங்க நல்லா வேணும் அப்படிங்கிற மாதிரி நல்லா பயமுறுத்தி விட்றாங்க, நல்லா பயந்துடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ Paraman வந்து கைப்பிள்ளை இருக்காங்களா, அவங்களோட ஃப்ரெண்டு 3 பேர் இருப்பாங்களா, பட்டாசு போட்டு கைப்பிள்ளை 3 பேர் இருப்பாங்கல்ல வண்டுன்னு சொல்லிட்டு, அவங்க அதில் வந்து கைப்பிள்ளைக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நான் சொன்ன ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டேன்னா அவங்களாம் அங்கே தான் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இப்போ திடீர்னு நமக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே அதாவது அந்த வட்டிக்கு காசு கொடுக்குறாங்க, அந்த குடோனில் போட்டு மூடி வச்சிருந்தாங்களா 3 பேருக்கு அந்த பிரச்சனை பண்ணாங்க Ilamathi கடையில். அவங்க 3 பேரும் பார்த்தோம் அப்படின்னா இங்கே பரமனோட ஃப்ரெண்ட்ஸோட கஸ்டடியில் இருக்கிறாங்க. அது எப்படி இங்கே கொண்டு வந்தாங்க என்ன இதுங்கிறது ஒன்றுமே புரியல. இப்போ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி தான் காட்டுற மாதிரி தோணுது. அதாவது இதை வச்சு பார்க்கும்போது ஃப்ளாஷ்பேக் மாதிரி தான் தோணுது. இப்போ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த குடோனுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம Paraman பார்த்தோம்னா ஃபுட் டெலிவரி பாய் மாதிரி அந்த அந்த டிஷர்ட்லாம் போட்டு செம மாதம் அழகாக இருக்கார் பார்க்கறதுக்கு. இப்போ அவங்க கூட வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களும் இருக்காங்க, கைப்புள்ள வண்டு அது பட்டாசு 3 பேருமே இருக்காங்க. இப்போ இவங்கள்ட்ட சொல்லி முதல்ல ஃபோன் பண்ணி அதாவது ரிஷியை வந்து அந்த குடோன் விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அதே போல் வண்டும் ஃபோன் பண்ணி அனுப்புகிறாங்க. அதனால தான் பார்த்தோம் அப்படின்னா ரிஷி அவங்களாம் பேசிக்கிட்டு ஒரு ஃபோன் வந்து வெளியில் போனார்ல, இவங்க பண்ண ஃபோன் தான் இருக்கு. அவங்களாம் வெளியில் போனதுக்கப்புறம் இவங்க குடோனுக்குள்ளார போய் இந்த மாதிரி அவங்க கடைக்குள்ளார போகிறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தா ரிஷிக்கு என்ன ஃபோன் வந்திருக்கு அப்படின்னாக்கா இளமதியோட கடையில் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. உடனே ரிஷி ரொம்ப சந்தோஷப்பட்டு உடனே Ilamathi கடைக்கு கிளம்பி போயிடுறாரு.
இப்போ அதாவது இவங்க சண்முகம் இருக்காங்கல்ல வட்டி கடைக்காரங்க, அவங்கள்ட்ட பார்த்தோம்னா அவங்க பள்ளிக்கூடத்தில் உங்கள் குழந்தைய வந்து நீங்கள் கூட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சும்மா நார்மலாக ஃபோன் பண்ணி பயமுறுத்துறாங்க. உடனே அவரும் கிளம்பி போயிடுறாரு ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு. உடனே பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க குடோன்குள்ளார போய் அவங்கள தேடி அவங்க இருக்கிற தேடி ஃபுட் டெலிவரின்னு சொன்னதுமே அவங்க டோரை திறக்கிறாங்க. ரெண்டு அடியை போட்டு Paraman அவங்கள இழுத்துட்டு வராரு. அதோட பார்த்தோம்னா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. சூப்பரான எபிசோடாக இருந்துச்சு இன்றைக்கான எபிசோடும். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.